ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 22, 2025. எப்போது சங்கம யுகத்தில் நமக்கு இரண்டு தந்தையரும் கிடைக்கப் பெறுகிறார்களோ, நிராகார தந்தை எப்போது சாக்காரத்தில் வருகிறாரோ அப்போது அவர் நமக்கு அலங்காரம் செய்கின்றார். தூய்மை தன்மையினால் நம்மை அலங்காரம் செய்கிறார். தெய்வீக குணங்களால் நம்மை அலங்காரம் செய்கிறார். சக்திகளால் வரங்களால் நம்மை அலங்கரிக்கின்றார். நம்மை மிகுந்த அழகானவர்களாக ஆக்கிவிடுகிறார். ஆத்மா அழகாகிறது, மனம் அழகாக இருக்கிறது என்றால் உடல் கூட அழகாகி விடுகிறது. தங்கம் போன்ற உடல் கிடைக்கிறது. முகத்தில் இயல்பான அழகு இருக்கிறது. எந்த விதமான நோயோ ஊனமோ உடலில் இருப்பதில்லை. எனவே வாருங்கள், தன்னைத்தான் அலங்கரித்துக் கொள்வோம். ஒரு மனிதர் வெளிப்புற தோற்றத்தில் எத்தனை அழகாக இருந்தாலும் அவருக்குள்ளே கோபம் இருக்கிறது என்றால், தீய குணங்கள் இருக்கின்றன என்றால் அவரது அழகு யாருக்கும் பிடிப்பதில்லை. மாறாக ஒரு மனிதர் வெளிப்புறமாக அழகு குறைவாக இருந்தாலும் மிகுந்த குணவானாக இருக்கிறார் என்றால் அவரை அனைவரும் விரும்புவார்கள். ஒருவர் மிகுந்த ஒழுக்கமுடையவராக இருக்கிறார் என்றால் அதுவே உண்மையான அழகாகும். அது அனைவரையும் கவர்ந்திழுக்கக்கூடியதாகும். எனவே நாம் கவனம் செலுத்துவோம். நம்மிடம் பணிவுத்தன்மை என்ற அழகான குணம் இருக்க வேண்டும். நாம் இனிமையாக பேச வேண்டும். அகங்காரமற்றவராக இருக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்கள் இருக்குமானால் நாம் மிகுந்த அலங்கரிக்கப்பட்டவராக இருக்கிறோம். நம்மிடம் கோபம் இருக்கக்கூடாது, சிடுசிடுக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது. இந்த மூன்று தீமைகளையும் விடுவதனால் நமது அலங்காரம் எப்போதும் ஜொலித்து கொண்டே இருக்கிறது. குணங்களாலும் வரங்களாலும் கூட நாம் தன்னைத்தான் அலங்கரித்துக் கொள்கிறோம். இந்த முழு வாழ்க்கைக்காக நாம் பாபாவிடமிருந்து ஒரு வரத்தை பெற்றுக்கொள்வோம். அது சங்கமயுகம் முழுவதும் நம் கூட இருக்கும். வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த வரத்தின் மூலமாக நாம் பிறருக்கு சேவை செய்ய முடியும். மேலும் பக்தி மார்க்கத்திலும் அதே வரம் நமது தெய்வீக சிலைகளின் மூலமாக பிறருக்கு சேவை புரியும். உதாரணத்திற்கு, நான் தடைகளை அழிப்பவனாவேன் என்று நாம் பாபாவிடம் வரத்தை பெற்றுக்கொள்கிறோம் என்றால், இப்போது வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த வரத்தினால் பிறருடைய தடைகளை அழிப்போம். மேலும் பக்தி மார்க்கத்தில் நமது சிலைகளின் மூலமாக பக்தர்களின் தடைகள் அழிக்கப்படும். எனவே நமது அலங்காரத்தின் மீது கவனம் செலுத்துவோம். எந்த ஒரு தவறான சிந்தனையோ எதிர்மறை தன்மையோ நமது அலங்காரத்தில் கருமை தன்மையை கொண்டு வந்து விடவில்லை தானே?
ஒருவர் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறாரோ அந்த அளவிற்கு அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார் என்று பொருளாகும். மேலும் ஒருவர் எந்த அளவிற்கு துக்கத்தில் இருக்கிறாரோ, நிராசையோடு இருக்கிறாரோ, குழப்பத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறாரோ அவர் தனது அலங்காரத்தை குலைத்து கொண்டு விட்டார் என்று பொருளாகும். நாம் பகவானுடைய குழந்தைகளாவோம். சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், சுயம் பகவான் நமக்கு அலங்காரம் செய்ய வருகிறார். அப்போது நாம் தன்னைத்தான் அவர் முன்னிலையில் சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும். அப்போதுதான் அவர் நமக்கு மிக அழகாக அலங்காரம் செய்ய முடியும். சமர்ப்பணத்தன்மையின் அர்த்தம் என்னவென்றால், நான் என்ற உணர்வின் அர்ப்பணம், மேலும் புத்தியை பற்றிய அகங்காரத்தின் சமர்ப்பணம். இவற்றை சமர்ப்பணம் செய்து பாபாவின் முன்னிலையில் செல்வோமானால் பாபா நம்மை சக்திகளால் நிறைத்து விடுகிறார். நல்ல குணங்களால் நம்மை அலங்கரிக்க தொடங்குகிறார். எனவே வாருங்கள், தன்னைத்தான் அலங்காரம் செய்து கொள்வோம். மேலும் இன்று பாபாவிடமிருந்து ஒரு வரத்தை பெற்றுக்கொள்வோம். வெற்றியாளராகுக என்ற வரத்தை பெறுவோம். எனவே இன்று முழு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் பயிற்சி செய்வோம். சூக்ஷ்ம உலகில் பாப்தாதாவின் முன்னிலையில் நான் இருக்கிறேன். பாபா என் நெற்றியில் திலகம் அணிவித்து குழந்தாய் வெற்றியாளராகுக என்று வரமளிக்கின்றார். மாயாவை வென்றவராகுக, கோபத்திலிருந்து விடுபட்டவராகுக என்று வரங்களை அளிக்கிறார். இவற்றை ஏற்றுக்கொள்வோம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் இந்த பயிற்சியை மேற்கொள்வோம். வரதானத்தோடு சேர்த்து பாபாவிடம் திருஷ்டியும் பெற்றுக்கொள்வோம். அதன் மூலம் நமது வரத்தில் சக்தி நிறைந்துவிடும். ஓம் சாந்தி.